ஆரம்பிங்க, முதல்ல சொல்லிட்டாங்க ஆரம்பிங்கன்ட்டு.
ZENMART வாடிக்கையாளர் அனைவருக்கும் காலை வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் குமரமலையோட பார்த்தீங்கன்னா ZENMART VIA furniture and electronic showroom நடத்தும் மாபெரும் இந்த குழுக்கள் விழாவில் பார்த்தீங்கன்னா நகையோட முதல் பாகம் மூன்றாவது மாத குழுக்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 கிராம் மோதிரம் 3 நபருக்கு பிரைஸாக காத்துட்ருக்கு. ஓகேங்களா? 2 கிராம் மோதிரம் 3 நபருக்கு பிரைஸாக காத்துட்ருக்கு. மறுபடியும் மக்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்னென்னா, பணம் கட்டும் நபர்கள் குழுக்கள் அன்னைக்கு காலையில் வரையும் பணம் கட்டுறீங்க, கொஞ்சம் முத நாள் பணம் கட்டுங்க. ஏன்னா அந்த நம்பரை சரிபார்த்து நம்ம இது பண்ணணும். ஏன்னா அந்த குழுக்கள் அன்னைக்கு நீங்கள் பணம் கட்டினீங்கன்னா நம்பர் எதுவும் மிஸ் ஆச்சு அப்படின்னா நிர்வாகம் பொறுப்பேற்காது. ஓகேங்களா? ஸோ அதனால மறுபடியும் மறுபடியும் நாங்கள் சொல்கிறது என்ன விஷயம் அப்படின்னா, நீங்கள் முத நாள் குழுக்களுக்கு முத நாள் நீங்கள் அந்த பணத்தை கட்டி சரி பார்த்துக்குங்க. ஓகேங்களா? ஃபோன் பண்ணி கால் பண்ணி நம்மளுடைய கிளைக்கு ஃபோன் பண்ணி உங்கள் பணம் வரவாயிருக்காங்க சரி பார்த்து கொடுங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ அதே மாதிரி நிபந்தனைகள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நபர்கள் நிபந்தனைகளை படிக்காமல் மறுபடியும் மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொருளை மாற்றி தருவீங்களா, எங்களுக்கு வேறு பொருள் கொடுங்க அது கொடுங்கன்னு கேட்குறீங்க. ஸோ அதனால நம்ம குழுக்களில் சேர்ந்து ஜென்மார்ட்டில் சேர்ந்து இருக்கக்கூடிய நபர்கள் இந்த நிபந்தனைகளை சரியாக படிங்க. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் அதாவது இந்த காலத்தில் 15 மாதம் மாதந்தோறும் 1000 ரூபா பணம் கட்டணும். இது வந்து பார்த்தீங்கன்னா பிரதி மாதம் 6 to 10ஆம் தேதியில் பணம் கட்டணும். குழுக்கள் நடைபெறது பார்த்தீங்க அப்படின்னா 15ஆம் தேதி ஆன்லைனில் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ZENMART VIA அப்படிங்கிற யூடியூப் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா குழுக்கள் நடைபெறும். நீங்கள் லைவாக பார்த்துக்கலாம். குழுக்கள் நடைபெறும் இடம் பார்த்தீங்கன்னா ZENMART VIA furniture Kumaranagar குமரமலையில் உள்ள கிளையில தான் இந்த குழுக்கள் நடைபெறும். பரிசு பெறும் அதிர்ஷ்டசாலிக்கு தொடர்ச்சியாக பணம் கட்ட தேவையில்லை. உங்களுக்கு பொருள் விழுந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் தொடர்ச்சியாக பணம் கட்ட தேவையில்லை. தொடர்ச்சியாக 3 மாதங்கள் பணம் கட்ட தவறினால் உங்கள் பேரை குழுக்கள் இருந்து நீக்குவாங்க. ஓகேங்களா? அந்த நம்பர் வேற நபருக்கு கன்வெர்ட் பண்ணிடுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பரிசு பெறும் நபர்கள் கண்டிப்பாக இந்த புத்தகத்தை நிறுவனத்தில் ஒப்படைக்கணும். பரிசு பெறும் நபர்கள் அனைவரும் டெலிவரி கட்டணம் செலுத்தி வீட்டில் பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம். இடையில் பணம் கட்ட தவறினால் எக்காரணத்தை கொண்டு பணம் திருப்பி தர மாட்டாங்க. நிறைய நபர்கள் அதான் நாங்கள் வந்து 9 மாதம் கட்டியிருக்கோம், 10 மாதம் கட்டியிருக்கோம், பணம் எங்களுக்கு திருப்பி கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக நிறுவனத்தில் பணம் கட்டினதை பொருளாக மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கொள்ளப்படும், பணம் திருப்பி தர மாட்டாங்க. ஓகேங்களா? பரிசு விழும் பொருட்களை தவிர வேறு எந்த பொருளும் மாற்றி தர மாட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இருசக்கர வாகனங்கள் பரிசு விழும் அதிர்ஷ்டசாலிகள் RTO plus insurance தங்களுடைய அவங்க சொந்த பேரில் கட்டி நீங்கள் தான் எடுத்துக்கணும். உங்கள் ஷோரூம் காஸ்ட் மட்டும்தான் கம்பெனி நிர்வாகத்திலிருந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. 15ஆம் மாத குழுக்களில் நகை பரிசு பெறும் அதிர்ஷ்டசாலிகள் செய்கூலி, சேதாரம், ஹால்மார்க் மற்றும் GST கொடுத்து நகையை பெற்றுக்கொள்ளலாம். வசூல் செய்ய வரும் நபர்கள் வரவில்லை என்றால் அட்டையில் உள்ள இந்த கைபேசி எண் 95007003 939 இந்த தொலைபேசி இங்கே தொடர்பு கொண்டு பணம் கட்டிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அட்டை தொலைந்தாலோ அல்லது கிழிந்தாலோ புது அட்டை பெறுவதற்கு 100 ரூபா வசூலிக்கப்படும். இந்த பரிசு திட்டத்தில் உள்ள பொருட்கள் மட்டுமே பரிசாக வழங்கப்படும். வேற எந்த பொருளும் மாற்றித்தர இயலாது. ஓகேங்களா? இந்த நிபந்தனைகளை சரியாக படித்து பார்த்துக்குங்க. நான் ஒவ்வொரு பேஜிலும் புது புது பேஜ் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஈச்சம்பட்டி கிளையிலும் அடுத்து பார்த்தீங்கன்னா குமரமலையிலும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஜென்மார்ட்டில் இணையக்கூடிய விருப்பம் உள்ள வாடிக்கையாளர் அனைவரும் அந்தந்த கிளையை அணுகி நீங்கள் புது சீட்டு பெற்றுக்கொள்ளலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது நகை குழுக்களுடைய முதல் பாகத்தில் மூன்றாவது மாத குழுக்களில் பார்த்தீங்கன்னா 2 கிராம் மோதிரம் 3 நபருக்கு பிரைஸாக காத்துருக்கு. ஸோ அந்த 3 அதிர்ஷ்டசாலி யார் அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
ஆ ஒரு ஆள் இருங்க இருங்க.
நீங்கள் எடுங்க.
அதான் மூணு பேருக்கு எடுக்கிறோமே, எடுங்க.
ஸோ இந்த 2 கிராம் மோதிரத்தோட முதல் அதிர்ஷ்டசாலி K1405, K1405,
அதான்
K1405 2 gram மோதிரத்தோட முதல் அதிர்ஷ்டசாலியாக செலக்ட் ஆயிருக்காங்க. வாழ்த்துக்கள். பி சோலை கிரப் சிவகுமார் பட்டுக்கோட்டை, பி சோலை கிரப் சிவகுமார் பட்டுக்கோட்டை 2 கிராம் மோதிரத்தோட முதல் அதிர்ஷ்டசாலியாக செலக்ட் ஆயிருக்காங்க. வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள். அடுத்து இரண்டாம் அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்றத பார்த்துடலாம்.
அதுக்குள்ள
சார் வாங்க சார்.
2 கிராம் மோதிரத்தோட இரண்டாம் அதிர்ஷ்டசாலி K1174, K1174, K1174
sir இதோட ரெண்டாவது டைம் ப்ரைஸு.
Shivani daughter of Rajalingam, Nachanthupatti, Pudukkottai. சரிங்களா? இவங்க ஏற்கனவே பிரைஸ் விழுந்திருக்கா உங்களுக்கு.
ஆமாம் சார், ரெண்டாவது மாதம்.
இவங்க இந்த குழுக்கள்லயே ஒரு பிரைஸ் விழுந்து மறுபடியும் இவங்க இந்த சீட்டை 3 மாசம் பணம் கட்டி போட்டதுனால மறுபடியும் இவங்களுக்கு பிரைஸ் விழுந்திருக்கு.
கை மறைக்க, விரல் விரல் மறைக்குது அந்த இதில் சீட்டில்.
வாழ்த்துக்கள்.
கை தட்டலாம்.
K1174.
நடந்து போனால் நகர்ந்து
அடுத்து 2 கிராமோட மூன்றாவது அதிர்ஷ்டசாலி.
நல்ல அதிசயகரமாக வரமா இருக்கு.
நீங்கள் கொடுங்க.
போன மாதம் இருக்கா, இந்த மாதம் இருக்கா?
நீங்கள் கொடுங்க. வாங்க.
2 கிராம் மோதிரத்தோடைய மூன்றாவது அதிர்ஷ்டசாலி K1267, K1267,
67, 1267.
K1267,
திருப்பி எடுக்கணும்.
K1267. Sorry, ஒரு 30 நம்பர் ஃபுல்லாகாம இருக்கு.
30ல் 10 நம்பர் தான் இருக்கு.
ஓகே, 10 நம்பர் தான் இருக்கா? சரி, அந்த 10 நம்பர்ல ஃபுல்லாகாத இடத்துல இந்த பிரைஸ் விழுந்திருக்கு. இந்த அதிர்ஷ்டமான நம்பர் ஏதாவது வாடிக்கையாளர் வேணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து இதை பெற்றுக்கொள்ளலாம். ஓகேங்களா? இந்த மூன்றாவது பிரைஸ் வேற நபருக்கு கன்வெர்ட் பண்ணிக்கிறோம்.
கை
நீங்க எடுங்க சார்.
இன்னும் ஒரு நேரம் எடுக்கணும்ல. அது பாரு.
K1422 2 கிராம் மோதிரத்துடைய மூன்றாவது அதிர்ஷ்டசாலி K12
14ஆ?
ம்.
சாரி 1422 K1422 K1422 3 மாதம் பணம் கட்டியிருக்காங்க சரியா. பி சரஸ்வதி கிராம் சுப்பிரமணி புதுக்கோட்டை 2 கிராம் மோதிரத்தோட மூன்றாவது அதிர்ஷ்டசாலியாக செலக்ட் ஆயிருக்காங்க. வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள். ஓகே, ZENMART ஆதரவு கொடுத்த அனைத்து வாடிக்கையாளர்கள்.